தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியதில் 19 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, செருதூர், வெள்ளப்பள்ளம் பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் நாகையில் இருந்து கண்ணாடி இலை படகில் வியாழக்கிழமை கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். கோடியக்கரைக்கு தென்கிழக்கே கடலில் வலைவிரித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு 6 இலங்கை படகுகளில் வந்த தமிழ் பேசிய 15க்கும் மேற்பட்ட இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீனவர்களை இரும்பு கம்பி கட்டையால் தாக்கியதுடன் அரிவாளால் வெட்டி படகில் இருந்த மீன்பிடி வலைகள், GPS கருவிகள், செல்போன்கள், யமகா என்ஜின் என பல லட்சம் மதிப்பிலான உபகரணங்களை கொள்ளையடித்து சென்றனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட மீனவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் வெள்ளப்பள்ளம் கிராமத்தில் இருந்து படகில் கடலுக்கு சென்ற மீனவர்கள் மோட்டார் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த மீனவர்களை மீட்டு படகையும் கட்டி இழுத்து சனிக்கிழமை காலையில் வெள்ளப்பள்ளம் கிராமத்தில் கரை சேர்ந்தனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதலில் தலையில் பலத்த காயமடைந்த மீனவர் குட்டியாண்டி உள்ளிட்ட 5 பேரும் 108 வாகனத்தின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு நாகை ஓரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கடலோர காவல் நிலைய போலீசார், தனிப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.